I don't know, sir.
அவரது அரசியல் செயல்பாட்டை அடியோடு அழிக்கும் வண்ணம் தேவர் எந்த பொதுக்கூட்டத்திலும் இனி அரசியல் பேசக்கூடாது என்ற வாய்ப்பூட்டு அவசர சட்டத்தை பிறப்பித்தது ஆங்கிலேய அரசு. இந்த அவசர சட்டம் வடபாரதத்தில் பாலகங்காதர திலகருக்கும் தென் பாரதத்தில் பசும்பொன் தேவருக்கும் தான் முதன் முதலில் போடப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழாம் ஆண்டு
ராமநாதபுர சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுர சமஸ்தான மன்னர் சண்முகராஜேஸ்வர நாகநாத சேதுபதி அவர்கள் ஆங்கிலேயர்களின் ஆதரவோடு போட்டியிட்டார். ராஜாவை எதிர்த்து போட்டியிட யாரும் முன்வரவில்லை. பலமிக்க சமஸ்தான மன்னரை தேர்தலில் தோற்கடிக்க வேண்டுமானால் பசும்பொன் தேவர் ஒருவரால் தான் முடியும். அவரையே ராமநாதபுர சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்க வேண்டுமென காங்கிரசின் மூத்த தலைவர்களான திரு சத்யமூர்த்தி, திரு ராஜாஜி, திரு சீனிவாச ஐயங்கார் ஆகியோர் பார்லிமெண்ட் போர்டு தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேலிடம் பரிந்துரைத்தார்கள். பசும்பொன் தேவருக்கோ தேர்தலில் போட்டியிட மனமில்லை. ஆங்கிலேயரின் மக்கள் விரோத அரசியல் சட்டத்தை நாம் நொறுக்க வேண்டுமானால் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என பசும்பொன் தேவரிடம் எடுத்துச் சொன்னதாலும் திரு வைத்தியநாத ஐயர் அவர்களின் வற்புறுத்தலாலும் பசும்பொன் தேவர் தேர்தலில் போட்டியிட சம்மதம் தெரிவித்தார். தேர்தல் முடிந்தது. பசும்பொன் தேவர் அதிக வாக்குகளை பெற்று அசைக்க முடியாத சமஸ்தான மன்னரை தோற்கடித்தார். ஜஸ்டிஸ் கட்சிக்கு பேரடி விழுந்தது. காங்கிரஸ் கட்சி காலூன்றி பின் விருட்சமாய் எழுந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு தீண்டாமை கொடுமையால் கோவிலுக்குள் சென்று வழிபடும் உரிமையை இழந்த தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆலய நுழைவு போராட்டத்தை அறிவித்தார் காந்தியடிகள். அந்த அறப்போராட்டத்திற்கு பெரும் ஆதரவளித்தார் பசும்பொன் தேவர். இந்து மத சனாதனிகளின் மிரட்டல்களையும் தடைகளையும் உடைத்தெறிந்தார்.
சாதி பார்ப்பவன் கடவுளை வணங்குவதில் அர்த்தமே இல்லை. சாதியும் மதமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை என்று வீராவேசமாக முழங்கி அரிஜன மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் கமுதியிலுள்ள மீனாட்சியம்மன் கோவிலுக்குள் அழைத்துச் சென்று வழிபட வைத்தார். மேலும் மதுரையில் நடந்த மீனாட்சியம்மன் கோவில் ஆலய நுழைவு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து திரு வைத்தியநாத ஐயர் தலைமையிலான போராட்டம் வெற்றி பெற பெரும் காரணமாக இருந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேவர் எஃப்எம்மை பாருங்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேவர் எஃப்எம்மை பாருங்கள்.